இன்னைக்கு பட்டுப்புழு வளர்ப்போகிற டே ஃபோர் வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. பட்டுப்புழு வளர்க்குறது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் அந்த மழை காலம் வரும்போது தான் தெரியும் எவ்வளோ கஷ்டங்கிறது. பட்டுப்புழு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் மழையாவது வெயிலாவதுங்க, நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. நம்ம மழை பெஞ்சாலும் இலை வெட்டி தான் ஆகணும், நம்ம புழுவுக்கு ஃபீடிங் கொடுத்து தான் ஆகணும். ஒரு சிலர் கேட்குறீங்க ஈரத்தலையை கொடுக்கலாமா அப்படின்னு. ஈரத்தலை வந்து கொடுக்கலாங்க, அது தப்பு இல்லை. நம்ம ஏன் ஈரத்தலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, புழுவை வந்து ஈரத்தலை வந்து டேரெக்டாக பாதிக்காதுங்க. இலையில இருக்க தண்ணி வந்து புழுவோட வேஸ்ட்டில் பட்டு கிருமி உருவாகுங்க. ஸோ அதனால தான் வந்து புழுவை வந்து பாதிக்கும். இதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாகவே வந்து மழை காலத்தில் சுண்ணாம்பு அடிச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு ஃபீடிங் கொடுப்போங்க. அதே மாதிரி தான் சுண்ணாம்பு வந்து எப்போ அடிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக அடிச்சிடணுங்க. அரை மணி நேரம் விடுறோம்னா முக்கால் மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அந்த மாதிரி பண்ணும்போது இலையில தண்ணி இருந்தாலும் புழுவை வந்து பாதிக்காதுங்க. ஒரு சிலர் வந்து ஃபேனு இந்த மாதிரி நிறையா இது யூஸ் பண்ணி கா இலையை வந்து காய வச்சு ஃபீடிங் கொடுப்பீங்க. ஸோ அது வந்து முடியும் அப்படிங்கிறவங்க பண்ணலாம். முடியாத பட்சத்துக்கு இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இது வந்து எப்பவுமே இதைத்தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.